தமிழ் சினிமாவில் திறமையான நடிகைகளில் ஒருவர் ஜோதிகா. முன்னணி நடிகையாக வலம் வந்த இவர் திருமணத்திற்கு பின் ஆறு ஆண்டுகள் சினிமாவில் இருந்து விலகி இருந்தார். பின் முப்பத்தி ஆறு வயதினிலே படத்தின் மூலம் ரீஎன்ட்ரி கொடுத்தார். தொடர்ந்து கதையின் நாயகியாக நடித்து வரும் ஜோதிகா தற்போது பாலிவுட் பக்கம் கவனம் செலுத்தி வருகிறார் என்பதை நாம் அறிவோம். சமீபத்தில் இவர் நடிப்பில் சைத்தான் என்னும் திரைப்படம் ஹிந்தியில் வெளிவந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் மலையாளத்தில் மம்முட்டியுடன் இவர் இணைந்து நடித்து இருந்த காதல் தி கேர் திரைப்படம் அமோக வரவேற்பினை பெற்றது. இந்த நிலையில் திரையுலகில் தனக்கென்று தனி இடத்தை பிடித்துள்ள நடிகை ஜோதிகாவின் சொத்து மதிப்பு குறித்துதான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மக்கள் மனதில் இடம் பிடித்த நடிகை ஜோதிகாவின் மொத்த சொத்து மதிப்பு ரூபாய் முன்னூத்தி முப்பது கோடி இருக்கும் என தகவல் கூறுகின்றனர். இதில் அவர் மும்பையில் வசித்து வரும் வீட்டின் மதிப்பு மட்டுமே ரூபாய் எழுபது கோடியாம். மேலும் சென்னையில் இருபதாயிரம் சதுரடியில் இவருக்கு சொந்தமான கட்டிடம் ஒன்று உள்ளதாம். இதன் விலை ரூபாய் நூறு கோடி இருக்கும் என சொல்லப்படுகிறது.